உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தை திருநாள் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். என்னை பொறுத்தவரை நான் கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் இருக்கலாம். 100% 100% எப்பொழுதுமே ஒரு ஜோதிடருடைய அந்த கால்குலேஷன்ஸ் வர்றதில்லை. ஏன்னா இது பொதுவாக கணிக்கப்பட்டது, ஜனனகால ஜாதகத்தை வைத்தல்ல. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அளவில்லாமல் கொடுத்து சிவந்த கரங்களை உடையவர்கள்னு சொல்லுவோம். எப்படி ஏமாந்தது பாதி, அல்லது கணக்கு பார்க்காம செலவு செய்தது ஒன்று, எந்த ஒரு செயல்களிலுமே அக்கௌண்ட்ஸ் எழுதி பார்க்குற வழக்கம் இல்லை. ஆக ஏதோ காட் கிரேஸ், கடவுள் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார், அதனால் நாம் அதை அடுத்தவங்களுக்கு திருப்பி செலுத்தி கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் நிறைய வீடியோக்கள் உங்களை பற்றி பேசியாச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வருஷத்திலிருந்து நமக்கு யாருனால லாபம், யாரால மேன்மை ஏற்படும், யாருனால பாக்கியம் வந்து சேரும், யாருனால சங்கடங்கள் வரும், யாரால் நமக்கு வம்பு வழக்குகள் ஏற்படும், யாருனால நமக்கு அதிக விரயங்கள் ஏற்படும், இது ராசி ரீதியா பார்க்கலாம். இப்போ உறவு ரீதியாக பார்க்கறது ரெண்டாவது. என் பையனால எனக்கு செலவுங்க, என் பொண்ணுனால எனக்கு லாபம், என் மனைவினால எனக்கு நல்ல அறிவு புத்திசாலித்தனம் எல்லாம் கிடைச்சதுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் என்னென்ன மாதிரி. இப்ப பாருங்க, யாருனால லாபம் ஏற்படும்? சார் லாபம்ங்கிறது என்னென்ன? நீங்களும் வியாபாரம் பண்றீங்க, வியாபாரி தான். அந்த வியாபாரத்துல நமக்கு ஒரு பர்டிகுலர் பெனிஃபிட் வருது, அந்த லாபத்திலையும் நஷ்டங்கள் நமக்கு ஆகுது. ஆக எந்த விதமான ஒரு லாபம் நமக்கு கிடைக்கும், எதுல நல்ல பெனிஃபிட்டா இருக்கும், அதே மாதிரி எப்படி இந்த லாபத்தை முழுமையாக நாம் அதை அனுபவிப்பது, ஆக எப்படி இதை கால்குலேஷன் பண்றது, எப்படி இது கணக்காய் செயல்படுறது, இது எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். இவங்க யார்கிட்டயுமே ஆலோசனை எல்லாம் கேட்கறது கிடையாது. இவங்க பாட்டுக்கு இறங்கி மனசுல பட்டதை செஞ்சு அதுல என்ன வருதோ அதுல மனநிறைவை ஏற்படுத்தி கொண்டு தன்னையும் தன்னுடைய மனைவி மக்களையும் நல்வழியில் அவங்க பாட்டுக்கு வாழ பழகி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா பண்ணா எப்படி இருக்கும்? இதை ஒருத்தர்கிட்ட இந்த பணியை ஒப்படைச்சா எப்படி இருக்கும்? அல்லது ஒரு மேனேஜர், அல்லது மனைவி, அல்லது கணவன், குழந்தைகள், தாயார், தகப்பனார் அப்படின்னு வரும்போது நீங்க ஒரே ராசி தனுசு, தனுசு தான், இது மாறாது. ஆக இதை நம்ம வந்து என்னதான் அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, ஆலோசனை கேட்காத தனுசு ராசி எத்தனை பேர் இருக்கிறீங்க?
செய்யக்கூடிய செயல்களை நியாயப்படுத்தி செஞ்சு அதனால் அதை பற்றி கவலையே படாத மனிதராக இருக்கிறீங்கல்ல, அதனால் எவ்வளோ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, அதை பற்றி யோசிக்காதவங்களா இருக்கிறீங்க இல்லையா? நீங்கள்லாம் என்ன செய்யுங்க, இந்த துலாம் ராசிக்காரர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. இவர்னால தான் உங்களுக்கு லாபம். துலாம் இவங்களால லாபம். சார் அவர் வேற சுக்கிரன், நாங்கள் குரு, அதெல்லாம் வேண்டாங்க. துலாம் ராசிக்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு கணக்காக இருக்கும், கரெக்டாக இருக்கும், நல்ல ஒரு லாப மேன்மைக்கு உண்டான ஐடியாக்கள் தான் இருக்கும். இப்போ எனக்கு தனுசு, நீங்கள் தனுசு ராசினா நான் தனுசு லக்கணம், இந்த இதுக்கு லக்கணமும் எடுத்துக்கலாம், தனுசு லக்கணமும் எடுத்துக்கலாம், இந்த லக்கணமாவும் எடுத்துக்கலாம். லக்கணம் ராசி ரெண்டுக்குமே பாருங்க. எனக்கு என்னுடைய லக்கணம் இது, என்னுடைய 11வது ராசிக்காரங்க தான் என்னுடைய சிஷ்யர்கள்லாம். முதல் சிஷ்யர் துலாம், அடுத்தது முதல் மாணவி துலாம், அடுத்தது இப்போ பிரேமா, இவங்க திருப்பூர்ல பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்க மூன்றாவது சிஷ்யை, அடுத்தது என் மனைவி துலாம். இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். பிரேமா சொல்லுவாங்க, சார் ஒரு நல்ல வீடு வேணும் சார், முதல்ல வீடு நீங்கள் வந்து கட்டுங்க சார். ஆலோசனை பார்த்தீங்களா? என்னுடைய சிந்தனைகள்லாம் என்னுடைய குடும்பம், அண்ணன் தம்பி, அக்காள் தங்கை, இப்படி அவர்களுக்கு செய்ய வேண்டிய செயல்கள் பற்றிலாம் சிந்தனைகள் இருந்தது. இதெல்லாம் மாற்றி விட்டு அதே மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் துலாம் ராசிக்கா சார், அவருக்காக இவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ டைம் எடுத்து நீங்கள் பார்க்குறீங்க சார், அவங்க கொடுக்குற காசுக்கு நீங்கள் பேசுங்க சார்மாங்க. எனக்கு அது எப்படி சார்மா, ஜாதகம் பார்த்து எந்திரிக்கிற வரைக்கும் பார்த்து உட்காந்து சொல்கிறாள் நான். அது மாதிரி இதை உங்களுக்கு தான் சொல்கிறேன், எனக்கு இல்லை. ஆக எனக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வகுத்து கொடுத்தது, ஒரு சரியான பாதைகளுக்கெல்லாம் எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னது எல்லாமே இந்த துலாம் தான். நீங்களும் முயன்று பாருங்கள், மேலான கமெண்ட்ஸை எழுதுங்க. அவங்களுடைய ஃபண்டமெண்டலி நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அது வேற விஷயம். அவங்க ஃபண்டமெண்டலான விஷயங்கள் நிறைய இருக்கும், எனக்கு பிடிக்காத நான் வந்து நோ கமெண்ட்ஸ். பட் அவங்களும் நமக்கு என்ன பெனிஃபிட் அதை பார்க்கறது சிறப்பு. ரைட். வேறு எந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ்லாம் உங்களுக்கு சிறந்த நட்புக்கு இவர் தான் மிதுனம். இந்த மிதுனத்தினால உங்களுக்கு என்ன கிடைக்குது? கல்யாணம் பண்ணிக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், நல்ல ஒரு சிநேகம், நமக்குன்னு ஒரு சிநேகம் வேணும் இல்லையா? அது புதனுடைய சிநேகம் குருவுக்கு எப்படி இருக்கும்? குரு ஃபண்டமெண்டலி ஒரு வேற, புதன்கிறது வேற. புதன் வந்து பார்த்தீங்கன்னா விகட கவித்துவம், மகிழ்ச்சி, அதே மாதிரி வந்துட்டு சிரிப்பு, காமெடி, அப்புறம் என்ஜாய்மெண்ட், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு நட்பு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த மிதுனத்தினால உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு பெனிஃபிட். ஓகே. அதே மாதிரி அதிர்ஷ்டம், ஏற்கனவே நீங்கள் அதிர்ஷ்டத்தெல்லாம் விரும்பாதாலும் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத விட உழைப்பு தான். இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம், ஒரு பொருள் வாங்குறோம். இது வந்து முதல் மறுபடியும் சொல்லிடுறேன், மனைவி, கணவன், மகன், மகள், அப்பா, அம்மா, அதே மாதிரி நண்பர்கள் எல்லாரையும் எடுத்துக்கணும். சரியா? இது ஒவ்வொரு பார்ட்டுக்குமே எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு யாருனால அதிர்ஷ்டம் பாக்கியம்? சிம்மத்தினால. சிம்மம் அதிர்ஷ்டம். அடுத்தது உங்களுடைய காரியம் மாற்றக்கூடிய மிகச்சிறந்த அவரும் வந்து ஒரு புதன் தான், கன்னி ராசிக்காரர். கணக்கு பிள்ளையா வச்சுக்கோங்க, பிரச்சனையே இல்லை. பொய் கணக்கெல்லாம் எழுத மாட்டார். அவர் வந்துட்டு உழைக்கணும் உழைக்கணும்னு உழைச்சிக்கிட்டு இருப்பார். உங்களோட நல்ல ஒரு சுமூக உறவுல இருப்பார். நம்ம காரியம் மாற்றக்கூடியவர்கள் நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும். கன்னி காரியம், கன்னியினால் காரியம் மாற்றக்கூடிய விதங்கள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. அதனால அவர்கள் வந்து ஒரு வெகுளித்தனமான ஒரு மனிதர்கள், மிக சிறப்பான மனிதர்கள். அதுக்கு அடுத்தது சில விஷயங்கள் வந்து ஒரு சண்டை சச்சரவு, அதுக்கு தீர்வு காண முடியாமல் இருப்பீங்க. துலாம் ராசி சில ஆலோசனைகள்லாம் உங்களுக்கு கொடுக்கும் பெனிஃபிட்டபிளாக. ஆனால் சில பிரச்சனைகள் நம்ம வந்து நம்மளால் அது முடியாது. ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை முன்னாடி வச்சு நம்மளை மாட்ட விடுவாங்க தனுசு. அவங்கெல்லாம் என்ன செய்யணும், யாருடைய ஆலோசனைகளை கேட்கணும் தெரியுமா? வெட்டொன்று துண்டு ரெண்டு என்று செயல்படக்கூடிய மேச ராசிக்காரர்கள். இவங்கள்ட்ட போனீங்கன்னா தெளிவாக என்ன பண்ணுவாங்க, இவர் தனுசு உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணார், எத்தனை மாசமா நீ வெட்டி கொடுக்கல, மறுபடியும் வந்து பணம் கேட்குற அப்படின்னு ஒரு பிரச்சனைகள்ல தர்ம சங்கடத்தில் இவர் கொடுத்துட்டே இருப்பார். அதை நெறிமுறைப்படுத்தி வெட்டொன்னு துண்டுன்னு கரெக்டாக பேசி பஞ்சாயத்து பண்ணி விடுறவங்க வந்து மேசராசி. ஆலோசனை. அதே மாதிரி நம்ம வந்து டிராவல் பண்ணும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, தனுசு ராசினுடைய செயல்பாடுகள், அந்த செயல்பாடுகள்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, உங்களுடைய கௌரவம் என்ன, உங்களுடைய அந்தஸ்து என்ன என்பதை அடுத்தவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் யார்? உங்களுடைய அந்தஸ்து எல்லாமே இது கணவன், மனைவி அல்லது குழந்தைகள் யாராக இருந்தாலும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தன்மையை வந்து வெளிப்படுத்தக்கூடியவர் மீனம் இவங்க தான்.
உங்களை பற்றி புரிஞ்சு உங்களை பற்றி நல்ல விதமாக வெளிப்படுத்தணும் இல்லையா? அந்த வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இவர்கள் தான். இவங்களால தான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற மேன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி பொதுவாக உங்களுக்கு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் அவங்க வந்து தாய் மகனாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் அந்த ரிஷப ராசியினுடைய செயல்பாடுகள் வந்து வேற. ஃபண்டமெண்டலி அவங்களுடைய அடிப்படை வேதாந்தம் சித்தாந்தங்கள் வேறு, உங்களுடைய சித்தாந்தங்கள் வேறு. இந்த ரெண்டு பேருடையது உங்களுக்கு பிடிக்காது. அது யார் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரிஷபம், கடகம். இது வந்து உங்களுக்கு சங்கடங்கள், தர்ம சங்கடம். இவங்க ரெண்டு பேருமே நல்ல மனிதர்கள் தான். ரிஷபராசியும் கடகராசியும் அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர். இந்த அன்பை வெளிப்படுத்த இப்போ எனக்கு ஒரு சகோதரி வந்து ஒருத்தங்க இருக்காங்க, தனுசு ராசி கேட்பாங்க. அவங்க கணவன் வந்து கடகம். அவர் எப்போதுமே வந்து என்னுடைய பிடிக்குள்ளார வர மாட்டேங்கிறாரு, நல்ல ஜாலியாக சுத்தணுங்கிறாரு, நண்பர்களோட ஸ்பெண்ட் பண்றாரு, எல்லாரு கூடயும் மகிழ்ச்சியா இருக்கிறாரு. பட் இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் தனுசு பொறுத்தவரையும் குரு, ஒரு நல்ல ஒழுக்கம், ஒரு நேர்மை. அப்புறம் இப்படி இந்த இதில் நம்மளை யாரெல்லாம் ஏற்புடையர்கள் இருக்கிறார்களோ ஏற்றுக்கிறாங்களோ அவங்களோட நல்ல உறவுகளை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க தனுசு. பட் கடகம் அந்த மாதிரி கிடையாது. அது தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்ததெல்லாம் பால், ஓப்பனாக இருக்கணும், வெளிப்படையாக இருக்கணும், அன்பை வெளிப்படுத்தணும், அந்த ஸ்பாட்டில் உடனே இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கும். ரிஷபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய இந்த சிஸ்டமேட்டிக் இருக்குல்ல, இதுக்கு ஆப்போசிட் ஆனவங்க. இந்த சித்தாந்தமே வேறு. இது ஒரு பக்தி யோகத்தில் போயிட்டு இருக்கும், ஞான மார்க்கத்தில் போயிட்டு இருக்கும் தனுசு. அது அப்படி கிடையாது. பட் தான் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு, தன்னுடைய குடும்பம் உண்டு, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்கிறோம், அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்குறோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்படி தானே இருக்காங்க. அதுதான் நான் ரிஷபராசி வீடியோவில் பேசியிருப்பேன். தர்ம சங்கடங்கள் யாரால் வருகிறது என்றால் தனுசு ராசினால வரும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய சித்தாந்தங்களும் வேதாந்தங்களுக்கும் ஆப்போசிட்டான நிலைப்பாடுகள் உடையவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாரையும் பற்றி நம்ம சொல்லிட்டோம். பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய முயற்சிகள் யார் மூலமாக வெளிப்படுத்தினால் நல்லது? எல்லா ராசியும் எடுத்துக்கலாம் சார். ஆனால் இதில் சூட்சுமங்களையும் சூழ்ச்சிகளையும் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முதுகுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கத்தியையும் சரியாக கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்க யார் தெரியுமா? கும்ப ராசிக்காரங்க. லேசாலாம் அவங்களை நினைச்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் வெளுத்ததெல்லாம் பால் இருக்கக்கூடியவங்க. கும்பம் அப்படி கிடையாது. உங்களுக்கு முன்னாடி போக சொல்லுங்க, என் பாதையில் எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எப்படி இதை நீங்கள் கரெக்டாக போகணும். ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எச்சரிக்கையெல்லாம் கிடையாது.
நீங்க பாட்டுக்கு புத்தர் சொன்ன மாதிரி பசிக்கிற நேரம் வந்தா ஓ பசிக்குது அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர். எத்தனை மணிக்கு பசிக்கும், என்ன மாதிரி உணவு கிடைக்கும், எங்க கிடைக்கும், அந்த வேலை என்னென்னு ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறவர் இவர் தான். கும்பம். ஆக இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுடையும் ஒன்று ஒன்றா நம்ம பண்ணும்போது அவங்களோட கேரக்டர் என்ன. ராசிக்கு ரெண்டாவது ராசி தான் இன்வெஸ்ட்மெண்ட். ராசிக்கு ரெண்டாவது ராசி இன்வெஸ்ட்மெண்ட் ராசி. அப்போ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் யாரு? மகரம். அப்போ இவர்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ஷேர் ட்ரேடிங், ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடலான்னு இருக்கேன், அது எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு மீன ராசிட்ட போய் கேட்குறீங்களா? கேட்கக்கூடாது. கடகத்திட்ட கேட்கலாமா? கேட்கக்கூடாது. சரி, அதுக்கு வந்து நீங்கள் எங்கே நேராக மகரத்துக்கிட்ட தான் வந்தாகணும். சரி, ஏன் வந்தாகணும்னு நான் சொல்கிறேன். மகரம் ஒரு கிங் மேக்கர் ராசி. ஒருவர் ஒரு வழியை கேட்கிறார் என்றால் அந்த வழியில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஸ்பீடு பிரேக்கு, வளைவு நெளிவு, மேடு பள்ளம், இதையெல்லாம் கரெக்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். இவங்கெல்லாம் தனுசு ராசி, தனுசு லக்கணக்காரங்களுக்கு இந்த மகர லக்கணம், மகர ராசிக்காரர்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பிளானிங் வகுத்து கொடுத்தாங்க அப்படின்னா அற்புதமாக இருக்கும். அவங்க அதில் ஆதாயம் அடைகிறாங்களோ இல்லையோ, உங்களை காப்பாற்றி விட்டுருவாங்க. இந்த ராசியினுடைய சூட்சுமங்களை இவ்வளோ தூரம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விரயத்தை பற்றி நல்ல அட்வைஸ் பண்ணக்கூடியவர் யாருன்னா அது விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட கேளுங்க. இந்த இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணலாமான்னு அவங்க தான் என்ன செய்வாங்க, ஏன் காசு வேஸ்ட் பண்ணுறீங்க, இதை ஷார்ட்டாக இந்த மாதிரி முடிக்கலாம். ஒரு இன்ஜினியர் வீடு கட்டுறதுக்கு அதுக்கு அழகாக இந்த எலிவேஷனுக்கு இவ்வளோ செலவாகிறதுக்கு இதை இந்த மாதிரி மாற்றி பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லக்கூடியவர்கள் விருச்சிகம். இப்போ உங்களுடைய 11 ராசிக்காரர்களை வந்து ஏன் உங்களுக்கு எல்லாரையும் பெனிஃபிட்டபிளாக வருதுன்னா, தனுசு ராசி மண்டலத்தில் எந்த கோள்களும் கெடுதலான அமைப்பில் இருக்காது. இருக்கக்கூடிய ராசி மண்டலத்துல தனுசுல மட்டும்தான் குருவை தவிர வேற யாருமே பகையோ ஆட்சியோ நீசமோ எல்லாமே நட்பான நிலையில இருக்கும். அதனாலதான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு நட்பா செஞ்சிருக்கேன், எல்லாரையுமே நட்பா செஞ்சிருக்கேன். நான் செய்யல, என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லியிருக்கேன். இந்த லக்கணம் தனுசு லக்கணம், தனுசு ராசிக்கு இத்தனை ராசிகளையும் எடுத்துக்கொள்ளலாம், இத்தனை லக்கணங்களையும் எடுத்துக்கொள்ளலாம், இத்தனை பர்பஸ்க்காக அதை பயன்படுத்தி பாருங்கள். ஏதோ இந்த வருடத்தில் தை பிறந்தால் வழி பிறக்குமே என்று என்னுடைய அனுபவங்களை எல்லாம் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இதன் வரை தனுசு ராசி இப்போ புதிதாக ஒரு 10,000 10,000 வாடிக்கையாளர்கள் உள்ள வந்திருக்கீங்க. நான் திடீர்னு இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, என்ன தனுசு ராசிக்கு அடுத்த வாரம் புதையல்லாம் கிடைக்குமான்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, ஏதாவது பணப்புழக்கங்கள் எல்லாம் சொல்ல மாட்டேங்கிற. நான் அப்படிப்பட்ட அஸ்ட்ராலஜர் இல்லை. ஒரு வாரம் மட்டுமே உங்களை வந்து புதையல் எடுக்க சொல்ல, காலம் முழுக்களும் புதையல் எடுப்பது எப்படி என்பதை அழகாக விளக்கி இருக்கிறேன். பழைய வீடியோக்கள் நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்தை வாட்ஸ்அப்பில் போட்டு உங்கள் ராசி தனுசுனா தனுசு போட்டு சென்ட் மீ பிளேலிஸ்ட் அல்லது பிடிஎஃப்னு போடுங்க. இந்த 9842208655 இதை பார்த்து அடுத்த செகண்ட் ஒரு 40 30 70 80 வீடியோ உங்களுக்கு வரும். அதில் பாதி உங்களுடைய என்ன லக்கணமோ அதை பார்த்துக்குங்க. லக்கணத்தில் உள்ள வீடியோவுக்கு இதை வந்து தனுசுனா தனுசு லக்கணத்துக்கும் பேசியிருப்போம், ராசிக்கும் பேசியிருப்போம். தனுசு லக்கணம்னா எடுத்துக்கங்க, தனுசு ராசினா எடுத்துக்கங்க. எனவே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.